அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாளயபட்ச அமாவாசை எப்போ, தர்ப்பணம் கொடுப்பதற்கு நமக்கு ஏற்ற நேரம் எது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மகாலய பட்சமானது நம்முடைய முன்னோர்கள் நினச்சி நம்ம வழிபட்டு அவங்களுடைய ஆத்மாக்களை திருப்திப்படைய வைக்கிற ஒரு முக்கியமான ஒரு காலம். இந்த காலத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தானமாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், இல்லை ஒரு தீபமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நம்ம அவங்கள நினச்சி பண்ணுறப்ப அது முன்னோர்களுக்கு நேரடியாக போய் அவங்களே அதை ஏற்றுக்கொள்வதாக ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த ஒரு முக்கியமான ஒரு நாளை நம்ம தர்ப்பணம் கொடுப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நேரம், அதுவும் ஒரு சிறப்பான ஒரு நேரத்தை பற்றின ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மகாலய பட்சத்துடைய மிக முக்கியமான நாள் தான் மகாலய பட்சத்துடைய அமாவாசை. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள் கூட தீர்ப்பதற்கான மிக முக்கியமான காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். இது இதனுடைய அந்த நிறைவு நாள், கடைசி நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மகாலய அமாவாசையாக வருது. அப்படிப்பட்ட அமாவாசை இந்த வருஷம் எந்த நேரத்தில் வருது, எந்த தேதியில் வருது, எந்த முக்கியமான நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுத்தா நமக்கு ரொம்ப நல்லது, குடும்பத்துக்காக இருக்கட்டும் நம்முடைய குழந்தைகளுக்காக இருக்கட்டும், அந்த முக்கியமான தர்ப்பண நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு சரியான நேரம், இது எல்லாமே இப்போ தெரிஞ்சுக்க போகிறோங்க. மகாலயபட்ச அந்த ஒரு காலம் இருக்குது பார்த்தீங்களா, மொத்தம் பதினான்கு நாட்கள், கடைசி நாட்கள் தான் இந்த அமாவாசை. இந்த பதினாலு நாட்களுமே நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, நம்மளால் பித்ருக்களுக்கு ஒரு வழிபாடுகள் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட, எள்ளும் தண்ணீரும் கூட இறைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க இந்த ஒரே ஒரு நாளில் அமாவாசை நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மகாலயபட்ச காலம்னாலே நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்குரிய மிக முக்கியமான ஒரு காலம்தான். மகாலயம் அப்படின்னு சொன்னாலே ஒன்று சேருதல், பட்சம்னாலே பதினைந்து நாட்கள் ஒன்றாக உள்ள அந்த ஒரு கால அளவு. பித்ருலோகத்தில் இருக்க நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே பூமிக்கு வந்து இந்த பதினைந்து நாட்களும் தங்கி நம்ம வழங்கக்கூடிய வழிபாடுகள், தானங்கள் இது எல்லாத்தையுமே மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதங்கள், நமக்கு மட்டும்னா நம்முடைய குடும்பம், குழந்தைகள், நம்முடைய வருங்கால சந்ததியினர், இவங்க எல்லாத்துக்குமே ஆசீர்வாதங்கள் வழங்குவதற்கான மிக முக்கியமான ஒரு காலம். வருடம் ஃபுல்லாக வரக்கூடிய அமாவாசை திதியில் நமக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு வழிபட நமக்கு முடியாதவங்க, அல்ல வழிபட வந்து அதை அந்த பழக்கமே நாங்கள் இது வரைக்கும் பண்ணலை அப்படிங்கிறவங்க கூட இந்த மகாலய காலத்தில் முன்னோர்களுடைய வழிபாட்டை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக விலகி வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களும் விலகுவதோடு பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களானது நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தெய்வத்தோட அருளும் கிடைக்க செய்யுங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் இந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த பிரதமையிலிருந்து ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாக நம்ம தவறவிடக்கூடாத ஒரு காலமாக கருதப்படுது. மகாலய பட்சமானது இந்த வருஷம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை தான் மகாளய அமாவாசை. இந்த திதியானது அக்டோபர் ஒன்றாம் தேதி ராத்திரி நமக்கு பத்து முப்பத்தஞ்சு மணிலேருந்து ஆரம்பித்து அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி நான்கு மணி வரைக்கும் இந்த திதி இருக்குது. இந்த வருடம் வரக்கூடிய மகாலய அமாவாசையானது சர்வ அமாவாசையாக நமக்கு அமைஞ்சிருக்கு. புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசையானது காலையில் ஏழு முப்பது மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் யமகண்ட நேரம். அதே மாதிரி பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் உள்ள நேரம் ராகு காலம். இந்த நேரத்தில் கண்டிப்பாக தர்ப்பணம் நீங்கள் கொடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா அந்த ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் நீங்கள் தர்ப்பணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படின்னா இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கான மிக நல்ல நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி காலையில் ஆறு ரெண்டு மணிக்கு தான் சூரிய உதயம் ஆரம்பிக்குது. அதனால் காலையில் ஆறு நாலுலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரைக்கும், அப் காலை ஒம்பது அஞ்சுலேருந்து பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் உள்ள நேரத்துக்கு முன்னோர்களுக்கு நீங்கள் தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுத்து நமக்கு தானம் யாருக்காச்சும் கொடுக்கறதா இருந்தால் தானமும் நம்ம அளிச்சிடணும். உச்சி பொழுதுக்கு மேலே நிச்சயமாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கக்கூடாதுங்கிறது ஒரு தர்ப்பணத்துடைய அந்த ஒரு ஒரு விதி. அப்படி கொடுத்தா அதுக்கு நிச்சயமாக முன்னோர்களுக்கு போய் சேராது. அதே மாதிரி சூரியனை சாட்சியாக வச்சு தான் நம்ம பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். சூரிய உதயத்துக்கு அதுக்கப்புறம் தான் தர்ப்பணமே கொடுக்கணும். முதல்ல சூரியனுக்கு தண்ணீர் விட்டு நம்ம வணங்கி வழிபட்ட பிறகு தான் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்யணுமா. இந்த மகாலய அமாவாசையில் எப்போ வந்து முன்னோர்களுக்கு படையலிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேலே இலை போட்டு படையல் வைக்கலாம். அப்படி முடியாதவங்க பகல் ஒன்று முப்பத்தஞ்சு மணிக்கு அப்புறம் இலை போட்டு படையலிட்டு வழிபட்டு காகத்திற்கு சாதம் வச்சுட்டு அதற்கப்புறம் நம்ம உங்களுடைய உணவுகள் நீங்கள் சாப்பிடலாம். சாயங்காலம் அன்று ஆறு மணிக்கு நீங்கள் உங்களால் கோவிலுக்கு போக முடிஞ்சு கோவிலை தீபம் ஏற்றுனா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி எங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே முன்னோர்களுடைய படத்துக்கு முன்னாடி தனியாக ஒரு மண் அகல்ல நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியிட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த ஒரு தீபமானது முன்னோர்களுக்கு நிச்சயமாக மோட்சத்தை அளிக்கக்கூடிய தீபம். இந்த முறையில் எளிய முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அந்த நேரம் அந்த இது எல்லாமே நம்முடைய சேனல் இப்போ சொல்லியிருக்கோம். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளியும் நல்ல ஒரு ஒரு மாற்றங்களும் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும். அன்றைய தினம் மறக்காமல் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், யாருக்காச்சும் ஒரு ரெண்டு பேருக்கு இல்லாட்டி ஒரு நாலு பேருக்கு ஒரு தான தர்மங்கள் அப்படி செய்யவே எங்களால் இங்கே அங்கே பக்கத்தில் ஆளெல்லாம் எங்களுக்கு யாருமே இல்லைம்மா, அக்கம் பக்கம் இல்லை அப்படின்னு நினச்சா கூட பரவாயில்ல, காகத்திற்கு நம்ம ஏற்கனவே கொடுப்போம். ஒரு நாய்களுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விலங்குகள் ரோட் சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட அந்த நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உணவை நிச்சயமாக நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. இது வந்து நம்ம அன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா ஒரு வழிபாடுகள் தானங்கள் இந்த முன்னோர்களே வந்து நேரடியாக நம்மக்கிட்ட வாங்கிக்கிறதா அர்த்தம். அதனால் நீங்கள் மறக்கக்கூடாத ஒரு விஷயம் அந்த தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. முன்னோர்களுடைய பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிட்டட்டும் சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.